ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நண்பருடனான கருத்து வேற்றுமையை உடனே தீருங்கள். காலம் தாழ்த்துவதால் பிரச்சனை மேலும் தீவிரமடைந்து உங்கள் இருவருக்குமிடையேயான உறவை கெடுக்கும். வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
Aries romance.
உங்கள் துணைவரின் உடல்நிலை குறித்து கூடுதலாக அக்கறை காட்டுவீர்கள். உங்களிடமிருந்து கூடுதலான பரிவும் கவனிப்பும் அவருக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் அவர் அல்லது அவளுடன் இன்று சற்று கூடுதலாக நேரம் செலவிடுவீர்களேயானால் அதுவே மருத்துவர் பரிந்துரைக்கும் மருந்தாக அமையும்.
Aries career.
நீண்ட காலமாக முடியாத பணிகள் முடியும். இறுதி பரிசீலனையும் சிறிய மாற்றமும் தேவை. அதிக கவனம் செலுத்தி துறையில் மாற்றம் ஏற்பட முயற்சி செய்யவும். ஊக்கம் பெறுங்கள். அதனால் பணியில் புதியவற்றை காணலாம்.
Aries finance.
இன்று உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இந்த பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாள். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள்.
Aries health.
உங்களது உடல் நலம் மற்றும் எடை குறைவை சீராக்க ஊட்டச்சத்து எடுத்துக்கொள்வது தொடர்பாக டாக்டரிடம் ஆலோசனை பெறவும். பணத்தை விட உடல் நலம்தான் முக்கியம் என்பதால் அதிக கவனம் செலுத்தவும். உங்கள் ஒட்டுமொத்த உடல் நலத்தை பேண யோகாவில் ஈடுபடுவது நல்லது.
Taurus overview.
நீங்கள் சில நாட்களுக்கு முன்னதாக தொலைத்த ஒன்று எதிர்பாராத விதமாக கிடைக்கும். அது தொலைந்து போன ஆவணங்கள் அல்லது பாராட்டு பத்திரமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் அதிர்ஷ்டத்திற்கு நன்றி சொல்லுங்கள்.
Taurus romance.
உங்கள் இருவருக்கும் இன்பம் அளிக்கும் வகையில் உடலுக்கு மசாஜ் செய்து கொள்வது போன்ற விஷயங்களில் பணம் செலவழிப்பீர்கள். உங்கள் இருவரையும் நெருக்கமாக கொண்டு வரவும் நினைவுகளை பாதுகாக்கவும் இந்த நேரத்தையும் பணத்தையும் உபயோகியுங்கள்.
Taurus career.
நீங்கள் அரசு பணியில் சேர விரும்பினால் ஒரு முக்கிய பதவியை அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்காக காத்திருக்கிறது. அந்த நிலைக்கான விளம்பரங்களை தேடி கண்டுபிடித்து உங்கள் தகுதி திறமைகளை உடனடியாக அனுப்புங்கள். நேர்காணலுக்கு நீங்கள் நிச்சயம் அழைக்கப்படுவீர்கள். அரசு பணியில் இருந்து தனியார் அலுவலக பணிக்கு மாறுவதற்கும் இது சிறந்த நாள்.
Taurus finance.
இன்று நீங்கள் வர்த்தக அல்லது தனிப்பட்ட கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள்.
Taurus health.
இன்று உயர் அதிகாரியிடத்தில் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். கவனமாக இருக்கவும். உணர்ச்சிகளை அமைதியாக வைத்திருந்தால் பிரச்சனைகள் வராது.
Gemini overview.
தனிப்பட்ட ஆபத்துக்கள் வரக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். தாக்குதல் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் கவனமாக இருக்கவும். வீட்டில் அறிமுகம் இல்லாதவர்களை நுழைய விடாதீர்கள். பத்திரமாக இருக்கவும்.
Gemini romance.
நெடுநாட்களாக பிரிந்திருந்த துணையை நீங்கள் இன்று சந்திக்கலாம். இது உங்கள் காதல் உறவை புதுப்பிப்பதாக இருக்கும். மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டால் அதிக பலன் கிடைக்கும்.
Gemini career.
அலுவலகத்தில் உடன் பணி புரிபவர்களுடன் சில குதூகலமான தருணங்களை கழிக்க இது நல்ல நேரம். ஆனால் வேலை பற்றி விவாதிப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் இது சந்தோஷமான நேரமாக இருப்பதால் சுகமாக இந்த நேரத்தை அனுபவியுங்கள்.
Gemini finance.
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இன்று எடுக்கும் முயற்சிகள் நீண்ட கால பலனை அளிக்கும்.
Gemini health.
இன்று நிம்மதியாக ஓய்வெடுக்க வேண்டிய நாள். அதற்காக சோம்பல் தினமாக இருக்க வேண்டிய நாள் என்று கருதிவிடாதீர்கள். மனதுக்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுக்க நிம்மதியாக தூங்கவும். அதன் பிறகு மனதும் உடலும் நல்ல நிலைமைக்கு வந்துவிடும்.
Cancer overview.
இன்று மனதால் உடலால் தளர்வாக இருந்து நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். கடின உழைப்பும் மனத்தளர்ச்சியும் வெகு நாட்களாக தொல்லை தருவதால் இன்று நண்பர்களுடன் ஓய்வாக இருங்கள். அதிசயமான செய்திகள் பற்றி பேசுங்கள். புத்துணர்ச்சி பெறுங்கள்.
Cancer romance.
இன்று உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையேவோ அல்லது உங்கள் துணைவருக்கும் உங்கள் பெற்றோருக்கும் இடையேவோ சில பிரச்சனைகள் எழக்கூடும். கருத்து வேற்றுமையாகவோ அல்லது சிறு சச்சரவாகவோ அது இருக்கலாம். ஆனால் அதனால் உங்கள் வீட்டில் பிரச்சனை உண்டாகக்கூடும். உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவை சரிப்படுத்த சற்று நேரம் ஒதுக்குங்கள்.
Cancer career.
வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். நல்ல பேருடன் அதிக வியாபாரம் செய்ய விரும்பினால் விளம்பரம் முக்கிய வளமான எதிர்காலத்திற்கு நன்றாக திட்டமிடுங்கள். வெற்றி நிச்சயம். உங்கள் கடின உழைப்பு நல்ல பலனை தரும்.
Cancer finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபாருங்கள். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயுங்கள்.
Cancer health.
உங்களுடைய உடல் நலம் இன்று மிக நன்றாக உள்ளது. ஆனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நட்பு வட்டாரத்தில் உள்ளவர்களின் உடல் நலம் பாதிக்கப்படும் சூழ்நிலை உள்ளது. எனவே அவர்களது உடல் நலத்தை பரிசோதிக்கவும். ஏனெனில் தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து அவர்கள் உணராமலேயே இருக்கலாம். உங்களுக்கு பிரியமானவர்களின் உடல் நலத்தில் உடனடியாக அக்கறை செலுத்தவும்.
Leo overview.
இன்று நீங்கள் உங்களது நண்பர்கள் என நினைத்திருக்கும் சிலர் உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி எதிர்மறையாக பேசுகிறார்கள் என்பது தெரிய வரும்போது சஞ்சலமாக உணர்வீர்கள். அதிகமாக பதில் அளிக்காதீர்கள். சூழ்நிலையை அமைதியாக கையாளுங்கள். சம்பந்தப்பட்டவர்களுடன் தனியாக பேசி உறவு ஏன் மோசமடைந்தது என்பதை கண்டறியுங்கள்.
Leo romance.
உங்கள் உண்மையான உணர்வுகளை உங்கள் துணைவருக்கு தெரிவிக்கும் உங்கள் மனதின் ஆசை உங்கள் காதல் உறவில் ஒரு புதிய உத்வேகத்தை கொண்டு வரும்.
உங்கள் உணர்ச்சி உங்களை விடுபடுவதோடு உங்களுக்குள் பரிமாறிக்கொண்டிருந்த காதல் உணர்வுகளுக்கென பாதையையும் அமைத்துத் தரும்.
Leo career,
நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று வரவேற்கத்தக்க மாற்றம் உண்டாகும். கவனச் சிதறல்கள் எல்லாம் போய் மீண்டும் வேலையில் கவனம் செலுத்துவீர்கள். இன்று அமைதியான சூழ்நிலையில் பணியாற்றுங்கள். இந்த ஆக்கப்பூர்வமான நேரத்தை சந்தோஷமாக அனுபவியுங்கள்.
Leo finance,
இன்றைய தினம் உங்கள் பொருளாதார வாழ்க்கையை பொறுத்தவரை மிகச்சிறந்த தினமாகும். உங்கள் வருவாய் எந்தவித மாற்றமும் இல்லாமல் உறுதியாகவும் சீராகவும் உள்ளது. மேலும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை எந்தவித பெரிய பிரச்சனையையும் நீங்கள் எதிர்கொள்ள தேவையில்லை.
Leo health,
இன்று சந்தோஷமாக இருப்பீர்கள். அனைத்தும் திட்டமிட்டபடி நடக்கும். உங்களது நேர்மறையான நடவடிக்கையால் அனைவரும் மகிழ்ச்சியடைவார்கள். உங்களது பொறுமை மற்றும் கடின உழைப்பு தனிப்பட்ட மற்றும் அலுவலக குறிக்கோளை எட்ட உதவும். இதை நன்றாக பயன்படுத்திக் கொண்டு உடற்பயிற்சி செய்து நல்ல உடல் நலத்தை காக்கும் பழக்க வழக்கத்தை தொடருங்கள்.
Virgo overview,
இன்று உங்களது நல்ல நண்பர்களிடமிருந்து அன்பளிப்பு கிடைக்கும். அதை நீங்கள் இதுவரை வாங்க விரும்பியிருக்கலாம். நன்றியை மனப்பூர்வமாக தெரிவியுங்கள். நன்றி செலுத்துவது நட்பை பலப்படுத்தும்.
Virgo romance,
உங்களது துணைவரின் ஆற்றல் குறித்து உங்களுக்கு சிறிது ஏமாற்றம் ஏற்படலாம். அதனால் உங்களது மனம் பாதிக்கப்பட்டு அவரை திருப்திப்படுத்துவதில் வெற்றியடையாமல் இருக்கலாம். உங்களது நிலையில் இருந்து நீங்கள் இறங்கி வரக்கூடாது என்றாலும் உங்களது துணைக்கான தேடலில் நியாயம் இருக்க வேண்டும். அதிகமான எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தரும். இன்று யாராவது ஒருவர் உங்களை ஈர்க்கக்கூடும்.
Virgo career,
வேலையிடத்தில் இன்று பொறுமையை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. மிகச்சிறந்த வேலை ஒன்றை எதிர்பார்ப்பதால் நல்ல வேலை வாய்ப்புகளை நீங்கள் நிராகரிக்கலாம். நெடு நாட்களுக்கு நல்ல பலனை தரும் வேலைதான் இப்போது உங்களுக்கு தேவை.
Virgo finance,
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Virgo health,
உடல் எடை அதிகரித்து வந்தால் யோகா உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யவும். அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும்.
Libra overview,
இன்று உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறு பிரச்சனைகளுக்காக ஆலோசனையாளர் ஒருவரை நீங்கள் தேடக்கூடும். உங்களுக்கு சரியான திசையை காட்டும் ஜோசியர் ஒருவரின் தேடலாக கூட அது இருக்கலாம். நீங்கள் ஏமாற்றம் அடையாமலும் தவறான வழியில் செல்லாமலும் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் சரியான நபரை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Libra romance,
உங்கள் அன்புக்குரியவருடன் ஒத்துப்போகாமல் இருப்பது போல உணர்வீர்கள். நீங்கள் இதை விரும்பாததால் அகந்தையை உதறிவிட்டு இருவரும் இணைந்து பிடித்தமான வேலைகளில் ஈடுபடவும். இதனால் உங்களுக்கிடையே நீடித்த பிணைப்பு உண்டாகும். இன்று மகிழ்ச்சியான நாள்.
Libra career,
பொறியியல் அல்லது CA படிக்கும் மாணவர்கள் தங்களது தேர்வுக்கான தயாரிப்பு குறித்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மென்பொருள் வல்லுநர்கள் நல்ல வாய்ப்புகளை கிடைப்பார்கள்.
மாற்றம் குறித்து நீங்கள் யோசித்தீர்களானால் வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்ய இது நல்ல நேரம்.
Libra finance.
நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்ப பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. ஆகவே உங்கள் ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள்.
Libra health.
நீங்கள் குறைந்த அல்லது அதிக இரத்த அழுத்தம் உடையவராக இருந்தால் இன்று உங்கள் உடல் நிலையில் நிச்சயம் முன்னேற்றம் ஏற்படும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை முறையிலும் மாற்றங்கள் நிகழும்.
Scorpio overview.
நீங்கள் நண்பர்களுடன் இன்று குடும்ப பயணமோ புனித தலத்திற்கான பயணமோ மேற்கொள்ளக்கூடும். இன்று நீங்கள் தொடங்கும் பயணம் வாழ்க்கையில் முழுவதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்.
Scorpio romance.
உங்கள் காதல் வாழ்க்கையை புத்தம் புதியதாக வைத்திருக்கும் பொருட்டு நீங்கள் சில முக்கிய முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் துணைவருடன் தனிமையில் மெழுகுவர்த்தி ஒளியில் இரவு உணவை எடுத்துக்கொள்வது உங்களுக்கான மிகச்சிறந்த இரவாக இருக்கும். அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் உற்சாகமாக அனுபவிக்க விரும்புகிறார்கள். நீங்களும் உங்கள் துணைவரின் வாழ்க்கையில் உண்மையான காதலின் எழுச்சியை புகுத்துவதை உறுதிப்படுத்துங்கள்.
Scorpio career.
இன்று பணியில் அதிக நேரம் செலவிட தயங்காதீர்கள். இது வளர்ச்சிக்கான முதலீடு. வாழ்க்கையில் விரும்பியதை விட அதிக வேலைகள் வந்த வண்ணம் இருக்கும்.
Scorpio finance.
பழைய நடைமுறை முதலீடுகளை நீங்கள் தவறாக முடிவெடுக்கலாம். பங்குச் சந்தையில் நீங்கள் மேலெழுத்து வாரியாக இருந்து வந்தீர்கள். ஆனால் இப்போது சரியான திசையில் செல்ல விரும்புகிறீர்கள். சரியான திசையில் உங்களது முதலீடுகளை திருப்ப இது உகந்த தருணம்.
Scorpio health.
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் மிகவும் கட்டுக்கோப்புடன் இருப்பதை உணர்வீர்கள். உங்களைச் சுற்றியுள்ள மற்றவர்களும் இதை கண்கூடாக காண்பார்கள். மன அழுத்தமும் இன்று குறைந்து காணப்படும். எனவே இன்றைய தினத்தில் மன நிம்மதியோடு உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் மகிழ்ச்சியாக இருங்கள்.
Sagittarius overview.
இன்று ஓய்வாக இருந்து நட்புணர்ச்சியை அனுபவியுங்கள். உங்கள் இல்லறச் சூழலின் அஸ்திவாரத்தை பலமாக கட்டியிருப்பதால் இன்றும் எதிர்காலத்திலும் தொடர்ந்து நன்மைதான். நண்பர்களுடன் உறவுகளை மேலும் சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள்.
Sagittarius romance.
திருமணத்தை தாண்டிய உறவில் நீங்கள் ஈடுபடலாம். ஆசைக்கு இடம் கொடுக்காதீர்கள். இதனால் பிரச்சனையும் தலைவலியும் மட்டுமே ஏற்படும். யோசித்து நிதானமாக செயல்படுங்கள்.
Sagittarius career.
இன்று வாடிக்கையாளர்களை சந்திப்பதற்கும் நெடுநோக்கிலான திட்டங்களுக்கும் சிறந்த நாள். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் கணக்குகளும் தொடர்புகளும் எதிர்பாராத பலன்களை கொடுக்கும். பிசினஸ் கார்டுகளை கொடுக்க தயங்காதீர்கள்.
Sagittarius finance.
வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.
Sagittarius, health.
இரத்த கொதிப்பில் இருந்து விடுபடுவீர்கள். நடைப்பயிற்சி மூலம் உங்கள் எடையை குறைக்கலாம். நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீச்சல் அடிப்பதன் மூலம் இன்னும் அதிக பலன் கிடைக்கும். தினம்தோறும் இவ்வாறு கடைபிடிப்பதன் மூலம் நோய் பிரச்சினைகள் தீர்வதோடு உடலும் நல்ல அமைப்புடன் விளங்கும்.
Capricorn, overview.
உங்கள் நண்பருடனோ குடும்பத்தாருடனோ பயணம் மேற்கொள்வீர்கள். அது சிறிய பயணமாகவோ தொலைதூர பயணமாகவோ இருக்கலாம். அது ரசிக்கத் தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும்.
Capricorn, romance.
உங்கள் உறவு முறையை நன்கு கவனித்து நீங்கள் அதில் நீடிக்கவென உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைதானா என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எந்த காதல் துணைவரை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள். ஏனெனில் நீங்கள் முன்பு செய்ததைப் போல தவறான மனிதரை உங்கள் துணைவராக தேர்ந்தெடுக்க விரும்ப மாட்டீர்கள்.
Capricorn, career.
இன்று நீங்கள் எடுத்துள்ள அனைத்து பணிகளும் சீரிய முயற்சியின்றி வெற்றிகளை எட்டும். மிக நீண்ட காலமாக முடிக்கப்படாமல் இருக்கும் சில வேலைகள் உங்களுக்கு நிம்மதி அளிக்கும் வகையில் உங்கள் செயல் பட்டியலிலிருந்து நீங்கும். உங்களின் கடும் உழைப்பும் அறிவுபூர்வ தெளிவுகளும் இறுதியில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும்.
Capricorn, finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட காலம் பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Capricorn, health.
இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். உங்களுக்கு மன அழுத்தங்கள் இருந்தால் அஜீரண பிரச்சனை அதிகமாகாத வகையில் உணவும். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். மது அருந்துவதையும் தவிர்க்கவும்.
Aquarius, overview.
ஒரு சமூக நிகழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொறுப்புகள் மற்றும் ஆழ்ந்த காரியங்களில் ஈடுபட மனம் இருக்காது. நாளை முதல் பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்பதால் இந்த நேரத்தை அனுபவியுங்கள்.
Aquarius, romance.
உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே சிறிது இடைவெளி அதிகரித்துள்ளதாக நீங்கள் இன்று நினைப்பீர்கள். உண்மையில் உங்கள் இருவரின் சகிப்புத்தன்மை காரணமாக அவ்வாறு தோன்றலாம். இந்த சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு மீண்டும் உங்கள் உறவை உற்சாகமானதாக ஆக்க முயற்சியுங்கள். நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டியிருந்தாலும், வீட்டில் பெற்றோரும் குழந்தைகளும் இருந்தாலும் ஒரு போன் காலாவது நீங்கள் செய்து உங்கள் துணையிடம் பேசுங்கள். அது உங்கள் காதல் வாழ்க்கையை சுவாரஸ்யமானதாக ஆக்கலாம்.
Aquarius, career.
வேலை முன்னேற்றம் மற்றும் நண்பர்களின் ஆதரவு இருக்கும். இது உங்களது தினத்தை லாபகரமான தினமாக ஆக்கும். திட்டங்கள் சுமூகமாக நடைபெறும். சக பணியாளர்கள் உங்கள் திறனையும் வேலை திறமையையும் போற்றுவார்கள். இது குதூகலமான நாள். அதை நன்றாக அனுபவியுங்கள்.
Aquarius, finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுதல் நல்லதல்ல.
Aquarius, health.
கவலைப்படாமல் இருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் உடல் நலம் முன்னேற்றமடைந்திருப்பதை உணர்வீர்கள். எனவே நேரத்தை வீணாக்காதீர்கள். அனாவசியமான விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள தக்க சமயம் இது.
Pisces, overview.
இன்று அதிகாரம் பெற்ற மக்களுடைய தொடர்பு வலுவாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். அவர்களது தனிச்சிறப்பு மிக்க துறையுடன் தொடர்புடைய விஷயத்தில் ஒரு தனி உதவி உங்களுக்கு தேவையென்றால் இவர்களில் ஒருவர் உங்களுக்கு உதவக்கூடும். அவர்களிடம் உதவி கேட்க தயங்காதீர்கள்.
Pisces, romance.
திருமணமாகாதவர்கள் ஒருவரை சந்தித்து மகிழ்ச்சியான காதல் தருணங்களை அனுபவிக்கும் வாய்ப்பு உள்ளது. வீட்டை விட்டு வெளியே வந்து அன்றாட நடவடிக்கைகளை விட்டு விலகி ஆனந்தமாக இருங்கள்.
Pisces, career.
அலுவலகத்தில் இன்று சிறிது பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். உங்கள் சக பணியாளர்கள் பற்றிய வதந்திகள் பரவுவதை தவிர்க்க பாருங்கள். உங்களை பற்றி மக்கள் வதந்திகளை பரப்பினால் நீங்கள் எவ்வாறு அதை விரும்ப மாட்டீர்களோ அதேபோல பிறரை பற்றிய வதந்திகளை பரப்ப வேண்டாம். அலுவலகத்தில் நீங்கள் தொழில் நேர்த்தியற்ற நடத்தை முறையை கையாண்டால் உங்கள் மேலதிகாரிகளும் சக பணியாளர்களும் உங்களிடமும் அவ்வாறே நடந்து கொள்வார்கள்.
Pisces, finance.
நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது.
Pisces, health.
உங்களுக்கு இன்று நோய் தொல்லை எதுவும் இல்லாவிட்டாலும் கூட டாக்டரை சந்தித்து உடல் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக பரிசோதனை செய்து கொள்ள துவங்குவதற்கு இன்று ஏற்ற நாள்.